கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும், அரசு மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரியும், காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அரசு மருத்துவர்கள் மற்றும் இந்திய மருத்துவ சங்கத்தினர் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தில் 10 அரசு மருத்துவமனைகள், 70க்கும் மேற்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் அரசு மருத்துவ சங்க நிர்வாகிகள் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் சார்பிலும் மருத்துவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் அந்தந்த பகுதிகளில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களையும் எழுப்பினர்.